நான் தான் நமக்குள்ள ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு இங்க வர?
அவ தான் உன் கூட வாழ விருப்பம் இல்லைன்னு சொல்கிறாள், முதல்ல கிளம்பிங்க இருந்து.
தேவையில்லாம நீங்க எங்க விஷயத்துல தலையிடாதீங்க. பிரியா, நமக்குள்ள நடந்தது ஒரு சின்ன பிரச்சனை, அதுக்காக லைஃப் லாங் பிரிஞ்சே இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா? மனசு விட்டு பேசினா எல்லாம் சரியாகிடும்.
முடிஞ்சு போன வாழ்க்கையை திருப்பி ஒட்ட வச்சு வாழ எனக்கு விருப்பம் இல்ல சூர்யா.
நான் அப்பவே சொன்னேன், இந்த லவ்வெல்லாம் வேண்டாம், வாழ்க்கை நாசமாக போயிடும்னு. இப்போ பாத்தியா, நாங்கள் சொன்ன மாதிரி நடந்துச்சு. கல்யாணம் ஆகி ரெண்டு மாசத்துலேயே இப்படி அடிச்சுட்டு வந்து நிற்கிறீங்க. இதெல்லாம் பார்க்கணும்னு என் தலையில எழுதிருக்கு.
ஏன் உங்களுக்கும் மாமாக்கும் நடுவில் லைஃப்ல சண்டே வந்தது இல்லையா?
சூர்யா, முதல்ல இங்க இருந்து கிளம்புறியா?
அவ உன் கூட வரமாட்டா, நாங்கள் பார்க்குற பையனை தான் அவள் கல்யாணம் பண்ணிப்பா. நீ முதல்ல கிளம்பு.
பிரியா ப்ளீஸ், ஒரு பத்து நிமிஷம் உன் கூட பேசணும். அதுக்கப்புறமும் என்னை பிடிக்கலனா நான் போயிடுறேன். ப்ளீஸ். என் மேல என்ன கோவம் பிரியா?
உனக்கு தெரியாதா?
அப்படி என்னடி நான் பண்ணிட்டேன்? உன் மேல கேரிங்கா இருந்தது தப்பா?
நீ பண்றது எனக்கு கேரிங்கா தெரியல சூர்யா, டார்ச்சரா இருக்கு. லவ் பண்ணும்போது என்னோட ஆசையில உன்னோட ஆசையா பார்த்த, எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்க விட்ட. ஆனா கல்யாணம் ஆனோடனே உன்னோட ஆம்பளை திமிரை காட்டுறல.
ஆம்பளை திமிர்லாம் இல்ல பிரியா.
பின்ன நான் வேலைக்கு போக கூடாதுன்னு தடுத்தியே, அதான் ஆம்பளை திமிரு இல்லையா? ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் கொடுக்காம நீ நினைச்சது மட்டும் தான் நடக்கணும்னு நினைக்கிறியே, அதான் ஆம்பளை திமிரு இல்லையா? அதெல்லாம் விடு. கல்யாணத்துக்கு முன்னாடி நீ என்ன ஒரு வார்த்தை கூட திட்டினது கிடையாது. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம சண்டை போடாத நாளே இல்ல, நம்ம செக்ஷுவல் லைஃபை தவிர.
உன்னை வேலைக்கு போக வேணான்னு சொன்னது உன்னை அடக்கி வைக்க இல்ல பிரியா. நம்மளை நம்பி வந்தவளை எந்த ஒரு கஷ்டம் படாம ராணி மாதிரி பார்த்துக்கணும்னு நினைச்சேன். அதே மாதிரி நான் சொல்றது மட்டும்தான் நடக்கும்னு நான் என்னைக்குமே நினைச்சதில்லை. பட் உன்னை அப்படி ஃபீல் பண்ண வச்சிருந்தா I'm extremely sorry.
இந்த ரெண்டு மாசமா அடிச்சுக்கிட்டு சாகாத குறையா சண்டை போட்டுமே, அதுக்கு என்ன சொல்ல போற?
அதுக்கு நம்ம ரெண்டு பேரும் தான் பழி ஏற்றுக்கணும். முடிஞ்சளவு அதை சரி செய்ய பார்ப்போம்.
பேச்செல்லாம் நல்லா தான் பேசுற, ஆனா நீ ப்ராக்டிக்கலா அப்படி இருக்குன்னு எனக்கு தோணல.
பிரியா,
நீ கேட்ட டென் மினிட்ஸ் டைம் முடிஞ்சு. நான் முடிவு பண்ணது பண்ணதுதான். எனக்கும்
ஏண்டி, கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களுக்குள்ள எதுவுமே நடக்கலன்னு சொன்னேன்?
கல்யாணத்துக்கு முன்னாடியுமா?
என்ன அத்த?
மாப்பிள்ள,
ஆ? என்னத்த புதுசா மரியாதைலாம் கொடுத்து மாப்பிள்ளன்னு கூப்பிடுறீங்க?
ஐயோ இனிமே அப்படிதாங்க மாப்பிள்ள.
ஓ சரி அத்த, என்ன முடிவு பண்ணிருக்கீங்க?
நீங்க முடிவு பண்ண மாதிரி தான் மாப்பிள்ள. நீங்க அவளை உங்க கூடயே கூப்பிட்டு போங்க.
ஆனா பிரியா எதுவும் சொல்ல மாட்டாளே.
அவ கிடக்குறா மாப்பிள்ள, அவ உங்க கூட வருவா.
அப்புறம் த பாவம் பிரியா வேற பிரெக்னண்டா இருக்கா.
புரியுதுங்க மாப்பிள்ள, நீங்களும் வேலைக்கு போறீங்க, பிரியாவாலும் வீட்டு வேலையெல்லாம் பார்க்க முடியாது. நீங்க முன்னாடி அவளை கூட்டிட்டு போங்க, நான் அவ அப்பாட்ட சொல்லிட்டு பின்னாடியே வரேன்.
அட ஸ்மார்ட் அத்தை நீங்க. என்ன பிரியா போலாமா?
ம்.